வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமல்லபுரம், அதாவது கற்கோயிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக அமையும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பண்பாட்டு சின்னமான மாமல்லபுர கோயில் கோயில்கள் வந்து நமது பெருமையையும் கலாச்சாரத்தையும் உலகுக்கு உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். இந்த இடத்தை சுற்றி பார்க்க நாள்தோறும் வந்து வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் வந்து அலைமோதுகிறது என்றும் சொல்லலாம். கிறிஸ்துக்கு பின் வந்து முந்நூறு முதல் கிறிஸ்துக்கு பின் எண்ணூற்றி ஐம்பது வரை சுமார் ஐநூற்றி ஐம்பது ஆண்டுகள் தமிழகத்தில் நிலையாக இருந்து ஆட்சி செய்தவர் தான் பல்லவ வம்சம் மட்டுமே. கற்களை கவின்மிகு கலைகளாக மாற்றிய பெருமை வந்து பல்லவ மன்னர்களையே வந்து சாரும் அப்படின்னு சொல்லப்படலாம். தமிழர்களின் பெருமையையும் புகழையும் வந்து உலகிற்கு உணர்த்தி சென்றவர்கள் பல்லவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாமல்லபுரம் கோயில்கள் வந்து கலை கருவூலங்களாக விளங்குகிறது. மாமல்லபுரம் கடற்கரை கோயில் வந்து ஐந்து ரதங்கள், அர்ஜுனன் தபசு, குடவரை மண்டபங்கள் போன்ற பிரதான கலை சின்னங்கள் வந்து காணப்படுகிறது. இந்த மாமல்லபுரம் கற்கோயிலில் வந்து முதலில் வந்து பெருமாள் தரையில் படுத்திருக்கும் கோலத்தில் வந்து ஒரு கோயில் அமைந்துள்ளது. அதன் இரு பக்கத்திலும் கிழக்கு நோக்கியும் மேற்கு நோக்கியும் இரு சிவன் கோயில்களும் வந்து கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லலாம். கிழக்கு நோக்கி உள்ள கோயில் ஐந்து அடுக்கு கோபுரம் கொண்ட உயரமான கோயில். மேற்கு நோக்கி அமைந்துள்ள கோயில் மூன்று அடுக்கு கோபுரம் கொண்ட சிறிய கோயிலாகவும் இருக்கிறது. ராஜசிம்ம பல்லவ மன்னனால் வந்து எழுப்பப்பட்ட அதிரண சண்ட பல்லவேஸ்வர இருப்பிடம் இது என்று சொல்லலாம். இரண்டு கோயில்களின் பின்புற சுவரிலும் வந்து சோமஸ்கந்தர் எனும் சிவன், உமையாள் குழந்தை வடிவிலான குமரன் என்று மூன்று தெய்வங்களும் சேர்ந்திருக்கும் சிற்பம் காணப்படுகிறது. எப்போதும் வந்து இந்த மூன்று தெய்வங்களும் இங்கு தங்கி இருக்கட்டும் என்று இங்கு காணப்படும் கல்வெட்டில் வந்து பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயிலில் வந்து உள் சுற்று ஒன்று காணப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள குடைவரை கோயில்களில் வேறுபட்ட அமைப்பை கொண்டுள்ளது. புலிக்குகை வந்து பதினாறு யாழை தலைகளுடன் வந்து காணப்படும். அதாவது வந்து இந்த புலிக்குகைக்கு வந்து யாழை குடைவரை கொற்றவைக்காக வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மாமல்லபுர கோயில்களின் சுவர்களில் பல இடங்களிலும் வந்து பல்வேறு வகையான தெய்வ சிற்பங்கள் மற்றும் புராண கதாபாத்திரங்கள் வந்து காண கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கற்களை வெட்டி எடுத்து ஒன்றன் மீன் ஒன்றாக அடுக்கி செய்யப்பட்டது தான் இந்த மாமல்லபுரம் கற்கோயில். மாமல்லபுரம் மூன்று பல்லவர் கால கட்டுமான கோயில்கள் வந்து உள்ளது. அதாவது முகுந்தநாயர் கோயில், இந்த கோயிலில் வந்து தரையில் கட்டப்பட்ட கோயிலாகவும் இருக்கிறது. அடுத்தது உலகக்கெண்ணை ஈஸ்வரர் கோயில். இந்த கோயில் வந்து மலையின் மீது கட்டப்பட்ட கோயிலாகும். மூன்றாவதாக கட்டப்பட்ட கோயில் கடற்கரை கோயில் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாமல்லபுரம் அந்த கற்கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு சுவாரஸ்யமாக பார்த்துருந்தோம். அந்த கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.